கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்பாங்க. பிள்ளையார் கோயில் இல்லாத ஊரே tamilnaduல கிடையாது. அதனால பிள்ளையாரை வந்து ஆரிய கடவுள், வந்தேரி கடவுள்னெல்லாம் அவர்லாம் எங்காளு. விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்தவர். அன்னபூர்ணா நம்முடைய சீனிவாசன் அவர் இருக்காரு, அவரே சங்கி. ஹலால்னா நீங்க வெறும் இந்த ஆடு இருக்கிறது, ஒட்டகம் பலி கொடுக்கறதோட மட்டும் நீங்க சம்மந்தப்படுத்தாதீங்க. இன்னைக்கு ஹலால் மார்க்கிங் அப்படிங்கிறது இந்திய பொருளாதாரத்தை சுரண்டி கொண்டிருக்கிறது. ரியல் எஸ்டேட்ல ஹலாலுங்க. அவருக்கு சான்ஸ் வேணும்னு அவங்க ஆபீஸுக்கு போனோம்னா முதல்ல மாட்டுக்கறி நீங்க வைக்கணும். இது என்னங்க அநியாயமா இருக்கு? நீயா சொல்றாரு, அவரே சொல்றாரு,
இப்போ நடைமுறையில் இல்ல, மாடு தெய்வம் என்றாலும் தெய்வத்தை நான் சாப்பிடுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவர் அலுவலகத்துக்கு
சொல்லியிருக்காரு. ஆமாங்க, அவர் பாட்டு போட்டிருக்காருங்க, மாட்டுக்கறி திம்பம் பாட்டு போட்டிருக்காருங்க. மாட்டுக்கறியை ப்ரொமோட் பண்றாருங்க. நாம் தமிழர்ல ப்ரொமோட் பண்றாங்க மாட்டுக்கறியை. நாங்க ஹலால் செய்யப்பட, நாங்க எதுக்கு சார் ஹலால் பண்ணதை சாப்பிடணும்? கிறிஸ்தவர்கள் அவங்க கிறிஸ்துமஸுக்கு கேக் கொடுத்தா நாங்க வாங்கி சாப்பிடுறோம் இல்லைங்களா? நாங்க கொடுக்குறோம். ஒரு பொங்கல் கொடுத்தா கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க? இது படைக்கப்பட்டது, நாங்க சாப்பிட மாட்டோங்கிறீங்க. இந்து வியாபாரிகள் இந்த ஹலால் செய்யப்பட்டதை எதுக்கு விற்பனை செய்யணும்னு கேட்கிறேன். ஹலால் செய்யப்பட்டதை நீங்க முஸ்லீம் பகுதியில் வித்துக்குங்க.
இப்ப கணவன் அப்படின்னா செவ்வாய், மனைவி அப்படின்னா சுக்கிரன்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு arjun sampath அவர்கள். சார் வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
இந்து அமைப்புகள் வருடா வருடம் மிக விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை விநாயகர் சதுர்த்தி. நேற்று விசர்ஜன ஊர்வலம் tamilnadu முழுக்க நடந்து முடிஞ்சிருக்கு. எப்படி சார், வழக்கத்தை விட அதிகமான நபர்கள் நேற்று பங்கேற்றாங்களா, இல்லைன்னா ஒரு எழுச்சி இருக்குன்னு பாக்குறீங்களா, இல்லைன்னு பாக்குறீங்களா சார்?
பொதுவாக தமிழகத்திலே இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா அனைத்து பகுதிகளிலும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சாதாரண மக்கள், எளிய மக்கள், கிராமப்புறத்து மக்கள், மலைவாழ் மக்கள், குறிப்பாக பட்டியலின மக்கள் அதிகமான பேர் இந்த விழாக்களிலே பங்கெடுத்துக் கொண்டார்கள். அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே இந்து மக்கள் கட்சியில ஒரு திட்டம், ஏறத்தாழ 2000த்திற்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் நாங்கள் விநாயகர் விழா நடத்தினோம். அவர்களை வைத்தே அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுத்தோம். அதே போல மலைவாழ் மக்கள், இவங்க மத்தியில் விநாயகர் விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இந்த விநாயகர் விழா அப்படின்னு சொன்னாலே தமிழகத்தில் ஆங்காங்கு சில இடங்கள்ல பெரிய பிரச்சனை இருந்தது. அதுக்கு வந்து அதிகாரிகளுடைய அணுகுமுறை அதுதான் காரணம். இந்த ஆண்டு சில கட்டுப்பாடுகள் விதித்தார்கள். 10 அடிக்கு மேலே உயரம் இருக்கக்கூடாது, இந்த பகுதி வழியாக ஊர்வலம் போகக்கூடாது, புதிய விநாயகர் வைக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொன்னாங்க.
புதிய விநாயகர் என்றால் வழக்கமா வைக்காத இடத்துல வைக்கக்கூடாதா?
புதிய விநாயகர்னா இப்போ ஆமாம், புதிய இடங்கள்ல விநாயகர் வைக்கக்கூடாது, விநாயகர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடாது.
கடந்த ஆண்டு இந்து மக்கள் கட்சி வந்து 100 இடங்களில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 100 இடங்களில் மட்டும்தான் அனுமதி, புதிதாக உங்களுக்கு அனுமதி இல்லைன்னாங்க. அது நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். இப்போ நம்முடைய ராணிப்பேட்டை, ஆற்காடு, வாலாஜா இந்த பகுதிகளெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்ற அனுமதி பெற்றே வச்சோம். ஏன்னா புதுசாக விநாயகர் வைக்கக்கூடாதுங்கிற அந்த நிபந்தனை வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல.
நீதிமன்றம் என்ன சொன்னாங்க?
நீதிமன்றத்தில் அனுமதி கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அனுமதி வாங்கி தான் வச்சோம். அதே மாதிரி நம்ம கவுந்தப்பாடி அந்த பகுதி, ஈரோடு அந்த பகுதிகளெல்லாம் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்க காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையை சார்ந்தவர்கள். விநாயகர் செய்கிற இடங்கள்லையே போய் அவங்க வந்து இந்த விநாயகரை எடுத்துகிட்டு வருவது, பிரதிஷ்டை செய்வது, இது மாதிரியான இடங்கள்லாம் நீங்கள் வந்து இப்போ தேனியில் அந்த மாதிரி நடந்தது, ஆண்டிப்பட்டி பகுதியில், மதுரையில் நடந்தது.
இல்லை, என்ன செய்வார்கள்
அவங்க என்னங்கிறாங்கன்னா, இந்த விநாயகர் சிலை வந்து இது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் இருக்குது. அப்புறம் வந்து சோதனை பண்ணாங்க, அப்படி எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் விநாயகரை எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் இருக்கானெல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து அதுக்கு உரிய சான்றிதழோடு தான் போனோம். ஆனாலும் விநாயகர்கள் வந்து பூட்டி வைக்கப்பட்டது. அப்புறம் மறுபடியும் போராடி அதெல்லாம் நாங்கள் வெளியே எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் ஊர்வலம் செல்லுகிற போது குறிப்பாக சென்னையில் ஒவ்வொரு ஆண்டுமே திருவல்லிக்கேணி இந்த ஐஸ் ஹவுஸ் ரோட்டில் வந்து எங்கள் தலைவர் ஐயா திரு வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் அந்த வழியில் வந்து விநாயகர் ஊர்வலம் போகக்கூடாது. இது ஒரு அறிவிக்கப்படாத தடை. அது திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் அந்த நேரத்தில் கலவரம் ஏற்பட்டு விட்டது. ஆகவே நீங்கள் பொது வீதிகளில் மேலதாளத்துடன் விநாயகர் எடுத்துகிட்டு போனால் அது அவங்க வழிபாட்டுக்கு தொந்தரவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் திருவல்லிக்கேணி திருவட்டீஸ்வரம்பேட்டையில் இருந்து எங்களுடைய விநாயகர் ஊர்வலம் சிவனடியார்களோடு வருகிற பொழுது அது வந்து ப்ரொஹிபிட்டட் ஏரியா, தடை செய்யப்பட்ட பகுதி, நீங்கள் அந்த வழியாக போகக்கூடாது. அப்போ எங்கள் ஆட்கள் ஒரு மறியல் பண்ணாங்க, சிவனடியார்களை வந்து கைது பண்ணாங்க. அதே மாதிரி பழனி, அங்கே பார்த்தீங்கன்னா பாத விநாயகர் கோவிலிருந்து தான் எல்லாருமே ஊர்வலம் போவாங்க. இப்போ பழனி வந்து நீதிமன்றம் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கிரிவல பாதையில் எந்த அனுமதியும் இல்லைன்ட்டாங்க. கிரிவல பாதையில் நீங்கள் வர்த்தக நடவடிக்கைகளுக்கு அனுமதி மறுங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கிரிவல பாதையில் வந்து விநாயகர் ஊர்வலம், அதுவும் விநாயகர் கோயில், பாத விநாயகர் கோயிலிருந்து புறப்படுவதற்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. வேற இடத்துல அனுமதி கொடுத்தாங்க. அங்கே எங்கள் தொண்டர்கள் மேலே ஒரு லத்தி சார்ஜ் எல்லாம் இருந்தது விநாயகர் கரைக்கக்கூடிய இடத்துல. இப்படி சில இடங்கள்ல அத்துமீறல்கள் இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த உள்ளூர் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் ஆமாம்
இந்த அடக்குமுறைகள், அத்துமீறல்கள்லாம்? இல்லை, வருடா வருடம் இன்க்ரீஸ் ஆகுதா பார்க்குறீங்களா, இல்லை குறைந்து கொண்டு வருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த ஆண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இந்த ஆண்டு வந்து அதிகமாகிருக்கு. குறிப்பாக இந்த திருவல்லிக்கேணி பகுதியில் வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் எங்கள் சிவனடியார்களை கைது செய்தது, பழனியில் நடத்தப்பட்ட தடியடி, அதே போல் நம்ம கவுந்தப்பாடி அந்த பகுதியில் எங்கள் ஆட்கள் மேலெல்லாம் நிறைய வழக்கு போட்டிருக்காங்க. இந்த விநாயகர் சிலை வைத்து ரொம்ப நல்லா நடத்திட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் எங்கள் ஆட்கள் மேலே வழக்கு. ஆகவே இதெல்லாம் தாண்டி விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. இப்போ இந்த பொய் வழக்குகள் எல்லாம் வாபஸ் பெற கோரியும், அதே மாதிரி பழனியில் தடியடி நடத்ததை கண்டித்தும், சென்னையில் சிவனடியார்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் இந்து மக்கள் கட்சி சார்பில் நாங்கள் அதை முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த வழக்குகள் வாபஸ் பெறப்பட வேண்டும், அதே போல் இந்த தடியடி நடத்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
யூஸ்வலாகவே இந்த விநாயகர் சதுர்த்தி என்றாலே திராவிட கட்சிகள் குறிப்பாக என்ன ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னா, இது தமிழர்களுக்கான பண்டிகை இல்லை, இதை திணிக்கிறதுக்கு முற்படுறாங்க இந்துத்துவ அமைப்புகள், அவர்கள் கலவரம் செய்வதற்காகவே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நடத்துறாங்க என்ற குற்றச்சாட்டு வைப்பது ஆண்டாண்டு காலமாக நீங்க அதை பார்த்து கொண்டு தான் இருக்கீங்க.
அதாவது அவங்க நாங்கள் கலவரம் பண்ணுவோங்கிற குற்றச்சாட்டை விநாயகர் சதுர்த்தியில் மட்டுமல்ல, எப்பவுமே அதை அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க,
குறிப்பா விநாயகர் சதுர்த்தின்னா எக்ஸ்ட்ரா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
சொல்லுவாங்க. விநாயகரை வந்து தமிழ் கடவுள் இல்லை, ஒரு ஆரிய கடவுள், வடநாட்டிலிருந்து வந்தவர், வாதாபி கணபதினு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சங்கத்தமிழையே எங்கள் அவ்வை பாட்டி யார்கிட்ட இருந்து வாங்கினாங்க? விநாயகர்கிட்ட இருந்தா வாங்கினாங்க. ஒரு விநாயகர் அகவல் பாடியதன் காரணமாக தமிழ் மூதாட்டி அவ்வை நேரடியாக கைலாயம் போனாங்க. புரியுதுங்களா? விநாயகரும் தமிழும் பிரிக்க முடியாது. விநாயகர் ஞான கடவுள், முருகப்பெருமான் அழகு கடவுள். இந்த ஞான கடவுளுக்கு ஓம்காரம், அந்த வடிவம் தான் விநாயகருடைய வடிவம். விநாயகர் வந்து முருகன் அகிலமெல்லாம் சுற்றி வந்து ஞானம் பெற்றார். அம்மையப்பனை சுற்றி வந்து பிள்ளையார் முழு ஞானத்தையும் பெற்றுக்கொண்டார். இதெல்லாம் நிறைய பிள்ளையாரும் தமிழும் என்னங்க, அது வந்து நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனால பிள்ளையாரை வந்து வடநாட்டு கடவுள்னா கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்பாங்க. பிள்ளையார் கோயில் இல்லாத ஊரே தமிழ்நாட்டில் கிடையாது. அதனால பிள்ளையாரை வந்து ஆரிய கடவுள், வந்தேரி கடவுள்னெல்லாம் அவங்க பேசிட்டு இருக்க வேண்டியதான்.
ஆனா மக்கள் எப்படி நினைக்கிறாங்க?
அவங்களுக்கு வந்து மக்களெல்லாம் பிள்ளையார் சதுர்த்தினா எவ்வளவு உற்சாகத்தோட கொண்டாடுறாங்க. அதனால அதெல்லாம் வந்து தவிடுபடி ஆகிவிட்டது. அதெல்லாம்
குறிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு நடிகர் விஜய் அவர்கள் புதிதாக கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் வாழ்த்து தெரிவிக்கல, ஓணம்க்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு, இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு என்று
இல்லை உண்மை. அதாவது அவர் அப்படியே திமுகவின் அடியொற்றி வருகிறார். திமுக வந்து நம்முடைய மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசுன்னு சொல்லுது. இவரும் ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை அதை பயன்படுத்தினார். அதே மாதிரி திமுக நீட் விலக்கு, அதுக்கு சட்டசபையில் தீர்மானம், அந்த தீர்மானத்துக்கு இவர் வரவேற்பு தெரிவித்தார். திமுக வந்து இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து, தமிழர் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஓணத்துக்கு கூட வாழ்த்து சொல்லுவாங்க, ஆனால் தமிழகத்துக்கு சொல்ல மாட்டாங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி நடக்குது, அதுக்கு வந்து விஜய் வந்து தவிர்த்திருக்கிறாரு. வாழ்த்து சொல்ல மறந்துட்டாரா, நீ ஏதாவது நிர்வாக கோளாறான்னு தெரியல. சித்திரை ஒன்றுக்கும் வாழ்த்து சொல்ல, அவர் புத்தாண்டுக்கும் வாழ்த்து சொல்லலை.
தமிழ் புத்தாண்டுக்கு சொல்லல.
அதனால் இவங்க வந்து திமுகவுடைய அந்த அடியொற்றி வருகிறார்கள். ஆனாலும் திமுக வந்து இவருடைய பார்ட்டி ஆரம்பிக்கிறதுக்கோ, இவருடைய நிகழ்ச்சி நடத்துறதுக்கோ, அல்லது இவருடைய படங்கள் வெளியாகும் போதோ பல்வேறு விதமான தந்திரங்களை பண்ணத்தான் செய்வாங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது உலகம் சுற்றும் வாலிபன் படமே ரிலீஸ் ஆக முடியாதபடியெல்லாம் பண்ணாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த போது என்னாச்சு, அவருடைய மண்டபத்தையே இடிச்சாங்க. அந்த அளவுக்கெல்லாம் விஜய் தாங்குவாரான்னு எனக்கு தெரியல. இப்பவே அவர் வந்து தன்னுடைய அந்த கூட்டம் மாநாடு அது நடத்தப்படுவதை கொஞ்சம் ஒத்தி வைக்கலாம். ஏன்னா அந்த 25 கேள்விக்கும் அதுக்கான ஏற்பாட்டுக்கும் அதெல்லாம் பண்ணணும்னா இப்படியே அவர் ஒத்தி வச்சுட்டே இருந்தாருன்னா கட்சி ஆரம்பிக்கிறதே ஒத்தி வச்சிருவார். அந்த அளவுக்கு நிர்பந்தத்தை ஏற்படுத்துவாங்க. விஜய் வந்து அவருடைய ரசிகர்கள் தமிழக வெற்றி கழகத்திலே இப்பொழுது தொண்டர்களாக மாறி இருக்கிறார்கள். அந்த தொண்டர்கள் பெரும்பான்மையானோர் விநாயகர் பக்தர்கள், புரியுதுங்களா? அவங்கெல்லாம் அதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்தபடி வெற்றி கழகம் இனிமேலாவது திருத்திக்கணும். அதுதான் எங்களுடைய.
இப்போ உங்களுடைய பகுதி கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கோவையினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரை நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாஜகலாம் சேர்ந்து மிரட்டி விட்டார்கள், அடிபணி வச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பற்றி ஒரு கேள்வி கேட்டாங்க, அந்த தொழிலதிபரை மிரட்டி இப்படியா மன்னிப்பு கேட்க வைப்பது என்றெல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. பாஜக அவர்கள் மேலே கட்சி ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. யார் அந்த வீடியோ எடுத்து வெளியிட்டாரோ அவர் மேலே அந்த கட்சியோட நீக்கியிருக்காங்க. என்ன சார் கோயம்புத்தூர் என்ன சொல்றாங்க மக்கள்லாம்?
பொதுவாக கோவையில் இந்த தொழிலதிபர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள், வியாபாரிகள் இவங்க எல்லாமே bjpயினுடைய தீவிரமான ஆதரவாளர்கள். அவங்க எல்லாருக்குமே இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு பெரும் நன்மைகளை செய்திருக்கிறது. ஒரு நாடு ஒரு வரி. அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகணும்னா அங்கங்க சுங்கச்சாவடியிலேயே காத்திருப்பாங்க. இன்னைக்கு சுங்கச்சாவடிகள் கிடையாது இல்லைங்களா? ஒரே நாடு ஒரே வரி. 32 விதமாக வரி செலுத்தி கொண்டிருந்தார்கள். குனிஞ்சா வரி, நிமிந்தா வரி, சேல் டாக்ஸு, இன்கம் டேக்ஸ்னு பல டாக்ஸ் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் ஒரு முனையாக்கி, என்னங்க ரொம்ப எளிமையாக்கி இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை பெரிய அளவில் கோவையினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும், கோவை மட்டுமில்லை நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் வித்துட்டு இருக்கு. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படிங்கிறது ஒரு அரசியல் சாசனம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த கவுன்சில் அமைக்கப்படுவதற்கு முன்பாக, இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்புக்கு முன்பாக இவங்ககிட்டலாம் கருத்து கேட்டு தான் இந்த வரியை கொண்டு வந்தோம். இந்த இவங்ககிட்டலாம், அதுவும் குறிப்பாக நீங்கள் இவங்க நம்ம அண்ணன் ஒரு அன்னபூர்ணா சீனிவாசன் அதனுடைய நிறுவனர், அவங்க தகப்பனார், அவர்லாம் எங்காளு, விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்தவர். இப்போ இவர் அன்னபூர்ணா நம்முடைய சீனிவாசன் அவர் இருக்காரு, அவரே சங்கி, அவரே தன்னை ஒரு RSS காரன்னு பெருமிதமா சொல்லிக்குவார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, ஒரு சங்கியை ஆதரிச்சு அங்கிருந்து ட்வீட் போட்டிருக்கிறாரு. யாருங்க? ராகுல்.
ராகுல் காந்தி.
அதனால நம்ம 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 சிறு குறு தொழிலதிபர் எங்கெங்க மிரட்டுறோம்.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, சிறு குறு தொழிலதிபர்லாம் மிரட்டிடுறீங்க, ஆனா அம்பானி அதானினா பட்டுக்கம்பளம் விரித்து வரவேற்கிறீங்க.
நம்ம நிர்மலா சீதாராமன் ஒரு அற்புதமான நிதியமைச்சருங்க. அவங்க வந்து மறுபடியும் ஜிஎஸ்டி கவுன்சில் கூடுவதற்கு முன்பாக அல்லது நமது நாட்டினுடைய வரவு செலவு திட்டம் பட்ஜெட் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிறு குறு தொழில் முனைவோர்கள், வியாபாரிகள், இந்த ஜிஎஸ்டி அதோட சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு, இது சும்மா ஃபோட்டோ ஷூட்டுக்கு நடத்தப்பட்ட நிகழ்ச்சி அல்ல, அது வானதி சீனிவாசன் அவர்கள் ஏற்பாட்டில் நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு அதிகாரிகளையும் வர வைத்து அவங்க முன்னிலையில் இவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு எது சரி பண்ணலாம், ஒரு நல்ல நோக்கத்துக்காக நடத்தப்பட்ட கூட்டத்தை இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு, என்னங்க அவர் சீனிவாசன் அண்ணன் ஒரு யதார்த்தமா பேசிய விஷயத்தை நீங்க பாருங்க, மேடையில் அவர் பேசிட்டு இருக்கும்போது நிர்மலா சீதாராமனாக இருக்கலாம், வானதி சீனிவாசனா இருக்கலாம், எல்லாம் அவங்க வந்து ரொம்ப புன்முறுவலோடு இன்முகத்தோடு அது ஒரு ஜோவியலா ஒரு ஜனரஞ்சகமான பேச்சாக தான் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா திமுக மீடியாக்கள் அதுல அரசியல் பண்ண ஆரம்பிச்சது, புரியுதுங்களா? உடனே அவர் என்ன பண்ணாருன்னா,
அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
அவர் ஃபீல் பண்ணாருங்க, அவர் ஃபீல் பண்ணாரு, நம்ம நிதியமைச்சர், நம்ம வானதி சீனிவாசன் நாம் இப்படி பேசினதை ஒரு ராங் ரூட்ல எடுத்துட்டு போயிட்டாங்க. சோ that அவரா வந்து நேரம் கேட்டு வந்து அவர் வந்து அதை வந்து
பாஜகவுக்கு சோசியல் மீடியால மற்ற ஊடகங்கள்ல பெரிய அடிதானே சார் இது.
மிகப்பெரிய அடிங்க. சோசியல் மீடியால இன்னைக்கும் அவங்களுடைய ஆதிக்கம் தான் இருக்கு. இந்த ட்ரெண்ட் செட்டருங்கிற மாதிரி இந்த இவங்க வந்து இந்த
அதனால தான் கேட்கிறேன், அவர் அதை செய்திருக்க வேண்டாமா என்று.
இல்லை, அவர் தனிப்பட்ட முறையில் தானே வந்தாருங்க, தனிப்பட்ட முறையில் வந்தாரு, நேரம் கேட்டாரு. அதுல என்னன்னா, அதுல ஒருத்தர் யாரோ ஒருத்தர் அதை ரெக்கார்டு பண்ணி அதை வெளியிட்டிருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கு. இது இப்படியே நீடிக்க கூடாதுன்னு சொல்லி ஓட்டல் அதிபர்கள் சங்கத்தின் சார்பிலும் அன்னபூர்ணா சார்பிலையும் மிக தெளிவான அறிக்கை கொடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? வானதி சீனிவாசனுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவிச்சுட்டாங்க. ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையை வரவேற்று அதன் மூலமாக நம்முடைய சிறு குறு தொழில் மற்றும் வணிகர்கள் எந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுலையும் சில திருத்தங்களை கேட்கிறாங்க, அவங்க கோரிக்கைகளை வைக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த மெத்தட், இந்த சிஸ்டம் இது தேவை. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையின் காரணமாகத்தான் இன்னைக்கு வரி செலுத்துவது எளிமையாக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க ஒரே சீரான வரி விதிப்பு, நிறைய பேர் வரி செலுத்த முன் வந்திருக்கிறாங்க. இதுல இந்த சிறு தொழில்னு சொல்றீங்க இல்லையா, 20 லட்ச ரூபாய் வரைக்கும் இருந்ததுன்னா நீங்க ஒன்னும் அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டியதே இல்லை. அதாவது அப்பளம் சொல்ற அப்பத்தா, என்னங்க புரியுதுங்களா, டீ பண்ணு விற்கிறவங்க, இவங்கெல்லாம் 20 லட்ச ரூபாய் அதுக்கு கீழே இருந்தா அவங்க அந்த வரம்புக்குள்ளேயே வர வேண்டியதில்லை, வரி செலுத்த வேண்டியதில்லை. 40 லட்ச ரூபாய் வரைக்கும் வரம்புக்குள்ள வந்தாலும் வரி செலுத்த வேண்டியதில்லை. இது 40 லட்ச ரூபாய்க்கு மேல என்னங்க மதிப்பு கூட்டி அதை ஒரு தொழிலா ஒரு இண்டஸ்ட்ரியா செய்யறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் இந்த வரி விதிப்பு. அதுவும் 5% தான். பண்ணுல கிரீம் அதுக்கு 5% தான். சும்மா என்னென்னமோ தவறான விவரங்களை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்திய பொருளாதாரத்தை ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை, ஒரே நாடு ஒரே வரி, இந்த சிஸ்டம் மிக வலிமையான பொருளாதாரமாக மாற்றி இருக்கிறது. இன்னைக்கு உலகத்துல வந்து நம்ம 17வது இடத்துல இருந்து 5வது இடத்துக்கு வந்து 5ல இருந்து இப்ப 3க்கு வந்திருக்கோம்.
அதுக்கு காரணம் நம்ம நாட்டில் வரி வருவாய், அதுதான் மிக முக்கியமான காரணம். வரி செலுத்துவோர் எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு, வரி வருவாயும் அதிகரிச்சிருக்கிறது, இன்னும் அதிகரித்து கொண்டே போகிறது. இன்னும் இதுல சில மாற்றங்கள் பண்ணணும். அதுக்கு தான் 6 மாசத்துக்கு ஒரு முறை ஜிஎஸ்டி கவுன்சில் கூடுது. எப்பவுமே ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல கலந்துகிட்டு ஆக்கப்பூர்வமான யோசனைகளை இந்த திமுக வச்சதே கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல கலந்துகிட்டு திமுக நிதியமைச்சர் அடுத்த மாநிலத்தை பத்தி திட்டிட்டு இருப்பார். ஜிஎஸ்டியை பற்றிய ஒரு தவறான புரிதலை, ஜிஎஸ்டினா நிதி பகிர்வுன்னு நினைச்சிட்டு இருக்கான். எங்களுக்கு வர வேண்டியது வரலங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கான். ஒதுக்கீடு எங்களுக்கு வரல, அதெல்லாம் பொய் பிரச்சாரங்க. ஜிஎஸ்டி நீங்க அந்த பில்லுலயே பாருங்க, சென்ட்ரல் ஜிஎஸ்டி 50%, ஸ்டேட் ஜிஎஸ்டி எல்லாம் தனித்தனியா வரும். அதெல்லாம் அப்பவே அவங்க கணக்குல அது போயிடும். புரியுதுங்களா? மத்திய அரசுக்கு வந்ததையும் எந்த இடத்துலயும் நிலுவை இல்லாம, இது வரைக்கும் நிலுவைனே கிடையாது. டிஆர் பாலு பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்டு அந்த அம்மா கிளீனா பதில் சொன்னாங்க, டிஆர் பாலு ஒத்துக்கிட்டார். புரியுதுங்களா? அதனால இவங்க வந்து ஜிஎஸ்டி குறித்து இந்த நாட்டுல வந்து ரொம்ப வலிமையான நிறுவனங்கள் மேல ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும்ங்கிறது இந்தி கூட்டணியுடைய பிரச்சார ஸ்ட்ராட்டஜி.
கொங்கு பகுதிகளில் இப்போ பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா சார் வருங்காலங்களில்?
நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இந்த ஒரு நிகழ்வு என்பது அங்கே ஒரு பேக் ஃபயர் ஆகும் இல்லையா?
bjpக்கு ரொம்ப ஆதரவான சூழ்நிலையை தான் இந்த நிகழ்வு ஏற்படுத்தும்.
எப்படி சார்?
ஜிஎஸ்டின்னா இன்னும்
ஜிஎஸ்டி இல்லை சார், இந்த நிகழ்வு அன்னபூர்ணாவோட நிகழ்வு கேட்குறேன்.
அன்னபூர்ணா நிகழ்வு வந்து எங்களுக்கு வலிமை சேர்ங்க. அவங்க எங்க ஆளுங்க
அது உங்களுக்கு தெரியும் சார், வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுமா?
எல்லாம் வெளியில, யாரு வெளியில எல்லாம் கோயம்புத்தூர்காரங்க அத்தனை பேருக்கும் தெரியும். புரியுதுங்களா? அது கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா இடத்துலயும் தெரியும்.
பக்கத்துல திருப்பூர், ஈரோடு.
நீங்க அன்னபூர்ணா குரூப் வந்து எங்க அங்க ஐயா வந்து தாமோதரசாமி நாயுடு ஐயா வந்துங்க இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை ஏற்படுத்தினவர், எங்க ஊருக்கு ஒரு மரியாதை ஏற்படுத்தினவர். அவர் சீனிவாசன் வந்துங்க பல நற்பணிகள்ல சம்பந்தப்பட்டவர். எங்க வளர்ச்சிக்கு அடிகோலியவர்கள் அவங்க தான் அங்க. அதனால அது எப்படிங்க, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. இதனால bjpக்கு அங்க வந்து இன்னும் வலிமை தான் கூடும். இந்த அணுகுமுறை இங்க மட்டும் இல்ல, திருப்பூர் இண்டஸ்ட்ரீஸ், ஈரோடு, எல்லா இடத்துலையும் நிர்மலா சீதாராமன் அல்லது வானதி சீனிவாசன் அல்லது அங்க bjp சிபி ராதாகிருஷ்ணன் இவங்க எல்லாருமே வந்து ஏற்கனவே ரொம்ப தொழில் முனைவோரோடு நெருக்கமா இருப்பாங்க. சிறு தொழிலதிபராக இருக்கலாம், குறுந்தொழில்களா இருக்கலாம், இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸா இருக்கலாம், எல்லாத்தோடையும் நெருக்கமான தொடர்பு வச்சுக்கிட்டு ஒரு நிதியமைச்சரே வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறாங்கன்னா இது எங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குமா இல்லை எங்களுக்கு செல்வாக்கு குறைக்குமா?
இன்னொன்று பார்த்துருப்பீங்க சார், tamilnadu டில் நோ ஹலால் உணவகம் தொடங்கப்பட்டது. அதற்கு நிறையா ப்ரெஷர் போட்டாங்க. நீங்கள் அந்த நோ ஹலால் போர்டை அகற்றணும், tamilnadu டில் நோ ஹலால் போர்டு இருக்கக்கூடாது என்று காவல்துறையினர் ப்ரெஷர் போட்டாங்க என்று கேள்விப்பட்டோம். நீங்கள் அதில் இன்வால்வ்டு என்று கேள்விப்பட்டேன். என்ன சார் அந்த பிரச்சனை என்று தெளிவாக சொல்ல முடியுமா?
தென்காசி சுரண்டை அந்த பகுதியிலே நம்முடைய அஜித் தோவல், ஜெய்சங்கர் இந்த ரெண்டு படத்தையும் வச்சு ஒரு உணவகம் நடக்குது. சின்ன உணவகம், நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். அந்த உணவகத்துல அந்த உணவகத்தினுடைய உரிமையாளர், அந்த பகுதியில நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவங்க வந்து கடைக்கு சாப்பிட வருவாங்க. இஸ்லாத்தை பொறுத்தவரை ஹலால் செய்யப்படாத உணவுகளை சாப்பிட்டா அது அவங்களுக்கு ஒத்துக்காது. ஆகவே எங்க கடையில நாங்க ஹலால் மார்க்கிங் இல்லை, அதை அவர் எழுதி வச்சிருக்காரு. இது வந்து சட்டப்படி யாரும் போய் தடுக்க முடியாது. இப்ப ஹலால் மார்க்கிங் போடுறாங்க. ஹலால் மார்க்கிங் நீங்க எங்க போட்டாலும், நீங்க ஹலால்னா வெறும் சாப்பிட்ற சமாச்சாரத்துக்கு மட்டும் ஹலால் மார்க்கிங் நினைக்காதீங்க, அல்லது அசைவ உணவுக்கு மட்டும் ஹலால் மார்க்கிங் நினைக்காதீங்க. சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு பிரசாதம் தயார் பண்றாங்க, அதுக்கு ஹலால் மார்க்கிங் நெய், ஹலால் மார்க்கிங் முந்திரி, திராட்சை இதெல்லாம் வாங்கினாங்க. அரபு நாடுகள்ல ஹலால் மார்க்கிங் பண்ணித்தான் அவங்க வந்து வாங்குவாங்க. அதனால அவங்க அங்கிருந்து இங்க வாங்கி பயன்படுத்தின போது நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஹலால்னா நீங்க வெறும் இந்த ஆடு இருக்கிறது, ஒட்டகம் பலி கொடுக்கறதோட மட்டும் நீங்க சம்மந்தப்படுத்தாதீங்க. இன்னைக்கு ஹலால் மார்க்கிங் அப்படிங்கிறது இந்திய பொருளாதாரத்தை சுரண்டி கொண்டிருக்கிறது. ரியல் எஸ்டேட்ல ஹலாலுங்க, ஒரு வீடு கட்டுறாங்க, அது ஹலால் செய்யப்பட்ட வீடு, ஹலால் மார்க்கிங், ஹலால் குறியீடு. இப்ப இந்தியா வந்து தரச்சான்று கொடுக்குது. நம்ம எல்லாம் சொல்லணும், நீ என்ன அக்மார்க்கு, ISI, hallmark, அது மாதிரி இப்போ இஸ்லாமிய சில ஜமாத்துக்கள் இந்தியால ஒரு 6-7 ஜமாத்துக்கள் வந்து இந்த ஹலால் மார்க்கிங் கொடுக்குறாங்க.
ஹால் மார்க்கு, ஹெட் மார்க்கு
அவங்க காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டத்துக்கு கொடுக்குறாங்க, கம்ப்யூட்டர் ஐட்டத்துக்கு ஹலால் மார்க்கிங் கொடுக்குறாங்க. முஸ்லீம்கள் முஸ்லீம்கிட்ட தான் வாங்கணும், வியாபாரம் பண்ணணும், பண்ணா ஹலால், ஹலால் செய்யப்பட்ட பொருட்களை தான் வாங்கணும், ஹலால் செய்யப்பட்ட உணவு தான் சாப்பிடணும். இது இந்துக்களுக்கு தெரியறதே இல்லை, தமிழர்களுக்கு தெரியறதே இல்லை. தமிழ்நாட்டில் சென்னையில மட்டுமே 40,000 பிரியாணி கடைகள், சென்னையில மட்டுமே மாட்டுக்கறியை ப்ரொமோஷன் பண்றதுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து இப்ப ரஞ்சித் எல்லாம் இருக்காரு. அவர்லாம் என்ன பண்றாருன்னா, அவருக்கு சான்ஸ் வேணும்னு அவங்க ஆபீஸுக்கு போனோம்னா முதல்ல மாட்டுக்கறி திங்க வைக்கணும். இது என்னங்க அநியாயமா இருக்குது? நீயா சொல்றாரு, அவரே சொல்றாரு,
இப்போ நடைமுறையில் இல்ல. மாடு தெய்வம் என்றாலும் தெய்வத்தை நான் சாப்பிடுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவர் அலுவலகத்துக்கு
சொல்லியிருக்காரு. ஆமாங்க, அவர் பாட்டு போட்டிருக்காருங்க, மாட்டுக்கறி திம்பம் பாட்டு போட்டிருக்காருங்க, மாட்டுக்கறியை ப்ரொமோட் பண்றாருங்க, நாம் தமிழர்ல ப்ரொமோட் பண்றாங்க மாட்டுக்கறியை. ஆனால் அது அம்பேத்கர் கொள்கைக்கு உயர்ந்ததா? தன்னை வந்து ஒரு புத்திஸ்ட், ஜெய் பீம்ங்கிறீங்க, உயிர்களை நேசியுங்கள், அதுதானே புத்தர். பலியிட போன அந்த ஆடுகளையும் பலியிட போன அந்த பறவைகளையும் அவர் வந்து புத்தர் வாங்கி விடுவிச்சிருக்காரு. அதுதானே புத்தர், புத்த தர்மம். நீங்க உங்க தர்மத்துக்கு விரோதமா முஸ்லீம் அவர்கள் ஹலால் பொருளாதாரத்தை வலிமைப்படுத்துவதற்காக ஒன்னும் குரான்ல ஒன்னும் மாடுதுன்னு சொல்லலையே, குரான்ல ஒன்னும் மாடுதுன்னு சொல்லலையே, பசுக்களை நேசிக்க சொல்லிதான் குரான்ல சொல்லியிருக்கு. ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திராவிடர் கழகத்துக்காரன் கம்யூனிஸ்டுக்காரன் ரெண்டு பேரும் சேர்ந்து தூண்டி விட்டு இந்த பயங்கரவாதம், இது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 மோசமான செயல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. கேரளால அவங்க வந்து ஓரளவுக்கு கேரளாவுடைய உணவு முறையே ஒழிஞ்சு போச்சுங்க. எங்க போனாலும் பீஃப் தான் கேரளால. கடவுளுடைய சொந்த நாடு என்று சொல்லுவார்கள், தெய்வத்தின் சொந்த தேசம். அங்க இன்னைக்கு உணவு முறை, தமிழ்நாட்டினுடைய உணவு முறையை மாற்றுவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுல கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுல விழிப்புணர்வு பெற்ற ஒருவர் நாங்க ஹலால் செய்யப்பட, நாங்க எதுக்கு சார் ஹலால் பண்ணதை சாப்பிடணும்? கிறிஸ்தவர்கள் அவங்க கிறிஸ்துமஸுக்கு கேக் கொடுத்தா நாங்க வாங்கி சாப்பிடுறோம் இல்லைங்களா? நாங்க கொடுக்குறோம். ஒரு பொங்கல் கொடுத்தா கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க?
இது படைக்கப்பட்டது, நாங்கள் சாப்பிட மாட்டோங்கிறீங்க. அதே மாதிரி ஹலால் செய்யப்பட்டது ஏன் எல்லா கடையிலையும் ஹலால் முத்திரை மார்க்கிங்? இது என்னங்க அநியாயமா இருக்கு? இந்த ஹலால் மார்க்கிங் மூலமாக பல ஜமாத்துக்கள், அதுக்கு ஒன்றும் சட்ட அங்கீகாரம்லாம் கிடையாதுங்க, பல ஜமாத்துக்கள் கோடிக்கணக்கான ட்ரில்லியன் டாலர்ஸ்ல அவங்களுக்கு வருமானம் இந்த முத்திரை கொடுக்கறதுனால. சோன் பப்ளிக் ஹலாலுங்க, காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டத்துக்கு ஹலாலுங்க. தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் ஹலால் மார்க்கிங் மூலமாக. இதை வந்து மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருமே தலையிட்டு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
இப்ப அந்த உணவகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அவங்க ப்ரெஷர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ஆனா என்ன பண்றாங்கன்னா உடனே இந்த ஹலால் மார்க்கிங் போட்டாலே உடனே திகாக்காரனுக்கும் கம்யூனிஸ்ட்காரனுக்கும் ஆகாது. ஓ, இது ஜெய்சங்கர் படம் போட்டிருக்கு, அஜித் தோவல் படம் போட்டிருக்கு, அவரா விருப்பப்பட, அவரு என்னுடைய குழந்தை இருக்கான், ரெண்டு பசங்களும் அஜித் தோவல் மாதிரி ஒரு நல்ல ஆபீசரா வரணும், ஜெய்சங்கர் மாதிரி நல்லா படிக்கணும், ஒரு நல்ல ஆபீசரா வரணும்னு அவர் போட்டிருக்கிறாரு.
அவர் விருப்பப்பட்டு போட்டாரா ஜெய்சங்கர்?
அஜித் தோவல், ஜெய்சங்கர், ஹலால், இது வந்து இவங்களுக்கு எப்படி பிடிக்கும்?
அதான் இவங்க
உடனே 4 பேர் பெட்டிஷன் போடுவான், இது மதக்கலவரம் வரும்பா. அது உடனே காவல்துறையும் அந்த பிரஷருக்கு
அரசாங்கம் இல்ல காவல்துறை இது மாதிரி செய்தா இல்ல அங்க இருக்கிற லோக்கல் மக்கள் செய்யறாங்களா?
இல்லைங்க.
இவங்க
அங்க இருக்கிற இந்த அமைப்புகள் தீகா, ஏன்னா மாட்டுக்கறி விருந்து நடத்துறவன் தீகாக்காரன், அதே மாதிரி கம்யூனிஸ்ட், இவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகள், இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது சொல்லி அவர் ப்ரெஷர் எல்லா முஸ்லீம் பண்ணல, அவரும் மத கண்ணோட்டத்துல அது பண்ணல, அது அவர் முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா ஹலால் இல்லாத நீ அப்ப வந்து சாப்பிடுற, வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஹலால் இல்லைன்னா அப்புறம் உனக்கு வருத்தமா இருக்கும்ல, அதைத்தான் அவரும் இப்ப சொல்றாரு. நான் அவர்கிட்ட பேசினேன், அப்புறம் சம்பந்தப்பட்ட அதிகாரிட்டையும் பேசினேன். நீங்க சும்மா போய் வற்புறுத்தாதீங்க, அவர் உடனே விசாரணை கூப்பிடுறது, ஒரு ப்ரெஷர் போடுறது.
விசாரணை கூப்பிடுறாங்களா?
ஆமா வா, உடனடியாக அந்த போர்டு எடு, நீ எதுக்கு ஜெய்சங்கர் போர்டு வைக்கிற, நீ எதுக்கு அஜித் ஜெய்சங்கர் போர்டும் வெளியுறவுத்துறை அமைச்சர் போர்டும் இந்திய பாதுகாப்பு துறை ஆலோசகருடைய போர்டும் வச்சா தப்பா?
எதுக்கு, எந்த அடிப்படையில
என்னங்க அநியாயம் இருக்கு. ஸோ இதை வந்து அவங்க தமிழக அரசு அப்படிதான் இருக்கு, எடுக்க மாட்டோம்.
இப்ப அந்த போர்டு இருக்கா?
இன்னும் எல்லா இடங்கள்லையும் இது பண்ணணும். ஹிந்து வியாபாரிகள் இந்த ஹலால் செய்யப்பட்டதை எதுக்கு விற்பனை செய்யணும்னு கேட்கிறேன். ஹலால் செய்யப்பட்டதை நீங்க முஸ்லீம் பகுதியில் வித்துக்குங்க, அவங்க ஹலால் செய்யப்பட்டதான் வாங்குவாங்க, அவங்களுக்கு வித்துக்குங்க. அவங்க ஜமாத்திலேயே ஹலால் கடையில போய் வாங்குங்கிறான். வீடு வாங்குறதா இருந்தா கூட ஹலால் செய்யப்பட்ட வீடு வாங்குங்கிறான். ரியல் எஸ்டேட்ல ஹலாலுங்க, ட்ரெஸ்ல ஹலாலுங்க. நீங்க கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ்ல 2 பெண்கள் நடந்து வர்றாங்க, இந்து பெண்கள், தமிழ் பெண்கள். அவங்க கிட்ட போய் நீ வந்து நீ கியூட்டா இருக்க, அதை ப்ரொமோட் பண்றாங்க, ஹலால அந்த புர்காவை ப்ரொமோட் பண்றாங்க, போய் திணிக்கிறாங்க, நீ கியூட்டா இருக்க, போட்டோ ஷூட்டு அது இதுன்னு ஏதோ நடத்துறாங்க. இதுக்குன்னு சில யூடியூபர்ஸ் வேலை செய்யறாங்க.
இன்னொரு செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க சார், குன்றக்குடியில அந்த யானை ஒன்று தீக்கிரையாகி கருகி இறந்து போயிருக்கு. இதற்கு யார் பொறுப்பு என்று சமூக வலைதளங்களில் ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்தவரை இதுக்கு யார் பொறுப்பு?
ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த யானை பிளிருவது, அது தீக்காயம் பட்டு நிற்பது, எப்படி அவங்க வந்து அஜாக்கிரதையா இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல. குன்றக்குடி ஆதீனம் ரொம்ப புராதனமான பழமையான ஆதீனம். அந்த கோயிலும் ரொம்ப நல்ல கோயில். ஒரு கோயிலில் ஒரு யானை வளர்க்குறாங்கன்னா அதுக்கு உண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகள் கட்டி போட்டிருக்காங்க. அந்த கொட்டகையெல்லாம் தீ தடுப்பு, அதை வந்து அதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கணும் முன்கூட்டியே.
அது வந்து இந்த மாதிரி கொட்டைக்குள்ளே கொண்டு போய் அவங்க வந்து யானையை வச்சிருந்துருக்காங்க. அதில் தீ விபத்து ஏற்பட்டு, இது விபத்து தான், ஆனாலும் இந்த காட்சியை பார்க்கிற பொழுது மனதுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை, இப்போ நாங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு ஒரு யானை வாங்கி கொடுக்குறோம். இப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார், தமிழ்நாட்டில் இருக்கிற பல கோயில்களுக்கு அவர் தான் யானை வாங்கி கொடுத்தார். ஒரு யானை வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த யானைக்கு அவங்க வந்து இவ்வளோ ரூபாய் டெபாசிட் பண்ணணும், அதுக்கான மருத்துவம், அதுக்கான உணவு, அதுக்கான தங்குமிடம். இப்போ யானை புத்தாக்க பயிற்சி முகாமெல்லாம் நடத்துகிறாங்க, புத்துணர்வு பயிற்சி முகாமெல்லாம் கொண்டு போய் வச்சு நடத்துகிறாங்க. அப்போ இவ்வளவு தூரம் கவனம் கொடுத்தவங்க, இப்போ நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருந்த யானை அது காலில் புண்ணு வந்துருச்சு, உடனே அந்த யானை பறிமுதல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன் இங்கே வந்து இதை கவனிக்காமல் விட்டாங்க? இந்த யானை வந்து தீப்பிடிச்சு இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த விலங்கு ஆர்வலர், அரசாங்கம், அதே மாதிரி நம்முடைய ஆதீனங்கள், இவங்க எல்லாம் இது விஷயத்தில் கவனம் கொடுக்கணும். யானை எரிஞ்சு போகுது அப்படிங்கிறது, அது 2 யானை மரணம் அடைஞ்சிருக்கு. அது விஷயத்தில் இனிமேல் இத்தகைய ஒரு சம்பவம் நடைபெறக்கூடாது. இது வந்து ரொம்ப துர்நிமித்தம், இது வந்து ரொம்ப தப்பு. கேரளாவில் ஒரு யானை இறந்து போச்சு, அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது ஒரு கெட்ட சகுனமாக பார்க்கப்பட்டது, பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்பட்டது. அதே மாதிரி அது மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கேயும் நடக்கக்கூடாது. இந்த யானைகள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசியிருக்கோம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசுமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவர்களுடைய கேரக்டரையே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா இதுதான்னு சொல்ல முடியாது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.